Welcome to AKM Family Vlogs. This video sponsored by Buymotes. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பூரி சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற ஒரு அருமையான கடலக்கறி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக கறி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். அதே ஸ்டேஜில் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு கொத்து உருவி அலசி வச்சுருக்கிறோம். அதையும் வந்து ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வந்து முறை முறையாக இருக்குல்ல, நல்லெண்ணெய் ஆட் பண்ணோம்னா இந்த மாதிரி முறை முறையாக வரும். அந்த எண்ணெயெல்லாம் காலி ஆகிற அளவுக்கு வந்து நம்ம முறையெல்லாம் காலி ஆகிற அளவுக்கு இது பண்ணிக்கணும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு 10 வெங்காயம் போல். அதையும் நல்லா போட்டு பொன்னிறமாக வணக்கிக்குவோம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் போட்டால் நமக்கு போதும். அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் வந்து வேக வச்சு ஊற வச்சு வேக வச்சு தோல் உரிச்செல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்குறோம் கடலைக்கறிக்கு. அதை வந்து நம்ம தக்காளி போட்டு தக்காளியை நல்லா வதக்க விட்டு இதை ஆட் பண்ணிடுவோம். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது. அதெல்லாம் வதங்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசியல் பட்டாணி நல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்குறோம் உப்பு போட்டு. அதை ஆட் பண்ணிடுவோம் நம்ம. அதை ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு கடலை வந்து இதில் போடணும். கடலை பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து வறுத்து விட்டு மிக்சியில் அரைச்சி நம்ம கடைசியாக ஊற்றுனோம்னா தான் அது கடலைக்கறி வந்து நல்லா திக்காக கொல கொல திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நிமிஷம் வாசனையாகவும் இருக்கும். அதை ரெடி பண்ணிடுவோம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணோம்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். ரொம்ப வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்காது.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சா? சரி, அது வேகட்டும். இப்போ வந்து ஒரு பக்கம் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் ஒரு மூடி. அந்த கடலையை உடச்சி அதை வறுத்து அது தேங்காய் தோல்லாம் திருவிட்டு ரெடி பண்ணி வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து இது வந்து நல்லா வேகலை, வெந்ததுக்கப்புறமா ஆட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். அதெல்லாம் வந்து வீடியோவில் ஸ்கிப் ஆயிருச்சு. இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.